அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவில் அவர்கள் காபாவின் அருகில் இருந்தார்கள். அப்போது அவர்கள் இரண்டு அழகான மனிதர்களை பார்த்தார்கள். அதில் ஒருவர் மாநிறமானவர், பார்த்த அனைவரிலும் மிகவும் அழகானவராக தெரிந்தார். அவரது முடி காதின் மடல் வரை அழகாக தொங்கிக் கொண்டிருந்தது. அவர் தலைமுடியை சீவி இருந்தார். அதிலிருந்து நீர் சொட்டிக் கொண்டிருந்தது. அவர் இரண்டு மனிதர்களின் தோள்களில் சாய்ந்து கொண்டு காபாவை தவாஃப் செய்து கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் யார் என்று கேட்டபோது இவர் மரியமின் மகன் மசீஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று பதில் வந்தது. அடுத்து என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஷைத்தான் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க விடாமல் உங்களை தடுக்கும். அதை தகர்க்க வீடியோவை லைக் செய்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கமெண்ட் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பிறகு ஒரு சுருட்டை முடி கொண்ட மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். அவனுடைய வலது கண் வெளியே பிதுங்கிய திராட்சை பழம் போல் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் யார் என்று கேட்டபோது இவன் தஜ்ஜால் என்று பதில் வந்தது. இந்த ஹதீஸின் மூலம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் தஜ்ஜாலின் தோற்றங்களைப் பற்றி நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த ஹதீஸிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன? கமெண்டில் உங்களுடைய கருத்தை பதிவிடுங்கள். யா அல்லாஹ், தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. ஆமீன். இந்த வீடியோவை முடிந்தவரை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ்.